வணக்கம். என்னுடைய பெயர் கோவையா பிரபுதாச பண்டிதர், பொதுச் செயலாளர், பெரியார் திராவிட முன்னேற்ற கழகம். கடந்த ஏழு வருடமாக கருஞ்சிறுத்தைகள் கட்சி என்கின்ற கட்சியினுடைய பெயரில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில், சிறு குறு கட்சிகளுடைய கூட்டணியில் பத்தாவது இடத்தை தலைவர் தளபதி அவர்கள் எங்களுக்காக இட்டு எங்களை பெருமைப்படுத்தினார். இன்று பெரியார் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற பெயரில் கட்சியினுடைய பெயரை மாற்றம் செய்து கொடி அறிமுகம் விழா செய்வதற்காக பத்திரிகையாளர்களை சந்திக்க வந்திருக்கிறோம்.
கொடி அறிமுகப்படுத்துறீங்களா?
வருவாப்பா.
இருப்பா இருப்பா.
ம் அப்படி க்ளோஸ் பண்ணிக்கோ.
பெரியார் படத்தை கொஞ்சம் பெருசாக போட்டுருக்கலாம்.
ஓகே
ரெடியாப்பா? ஆ, okay sir.
Okay, உட்காந்துங்க.
உள்ள சூழலில் சமூக நீதியையும் சமத்துவத்தையும் பகுத்தறிவோடு அறிவார்ந்து செயலாற்றி சனாதனத்தின் பெயரில் சங்கிகள் பலதரப்பட்ட கொடூரங்களை, தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய துரோகங்களை, பலதரப்பட்ட கைக்கூலிகளை வைத்துக் கொண்டு இயங்கி தமிழ்நாட்டின் அமைதியையும் ஜனநாயகத்தையும் சமூக நீதிக்கான ஒரு வாய்ப்பையும் ஒடுக்கி இந்த இடத்தில் மிகப்பெரிய கொடூரங்களை விளைவித்து மதவாதத்தின் அடிப்படையிலே ஒரு மிகப்பெரிய கொடூரங்களை நிலைப்படுத்துவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பெரியாரிய சிந்தனை தற்பொழுது தமிழ்நாட்டில் கண்டிப்பாக தேவை என்பதை நாங்கள் முன்னிறுத்தி பெரியார் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற அடிப்படையில் திராவிட மாடல் ஆட்சி இந்த பெரியாரினுடைய பெரியாருடைய ஒட்டுமொத்த கொள்கை நிலைப்பாடுகளையும் சனாதனத்தை பகிரங்கமாக சமரசமின்றி எதிர்க்கக்கூடிய ஒரு சூழலையும் ஆதரித்து இந்த பெரியார் திராவிட முன்னேற்ற கழகம் வரும் காலங்களில் எப்படி கடந்த ஏழு ஆண்டுகளாக கருஞ்சிறுத்தைகள் கட்சி என்கின்ற பெயரில் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எங்களுடைய நிபந்தனையற்ற ஆதரவை கொண்டு கொடுத்துக் கொண்டிருந்தோமோ, அப்படியே இனிவரும் காலங்களிலும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலைப்பாட்டிற்கு எங்களுடைய ஆதரவை நிபந்தனையின்றி பெரியார் திராவிட முன்னேற்ற கழகம் கொடுக்கும். சனாதனத்தின் நிலைப்பாடுகளை எல்லாம் கண்டிப்பாக நாங்கள் ஒடுக்குவதற்காக எங்களுடைய கள போராட்டங்கள் சமூக நீதியின் அடிப்படையிலே, பகுத்தறிவின் அடிப்படையிலே பகிரங்கமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் கர்வத்தோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
திடீர்னு பெயர் மாற்றம்.
திடீர்னு பெயர் மாற்றம் என்றால் பெரியாரிய சிந்தனை இந்த இடத்தில் தேவையில்லை என்று பலதரப்பட்ட நபர்கள் அதை எதிர்பார்த்து பெரியாருடைய நிலைப்பாடுகள் வருகிறது. ஆனால் மதவாதங்கள் இந்த இடத்தில் தலை தூக்கும், மத பெரியாருடைய நிலைப்பாடுகள் வருகிறது ஆனால் மதவாதங்கள் தலை தூக்க முடியாது என்பதற்காக பெரியாரியத்தை ஒடுக்க வேண்டும், பெரியாரை இழிவாக பேச வேண்டும் என்று ஒரு சில கைகூலி தற்குறிகள் பேசுவதால் பெரியாரியத்தை நிலைப்படுத்த, பெரியாரியத்தை புகழ்படுத்த நாங்கள் பெரியார் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற பெயரிலே திராவிடத்தை ஓங்கி உயர்த்தி பிடிப்பதற்காக இந்த நேரத்தில் இப்படி பெயர் மாற்றம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. பெயர் மாற்றம் செய்தோம்.
நான் ஒரு சிலர் வந்து ஒருத்தர் இப்போ வந்து பெரியார் வந்து தரக்குறைவா பேசிட்டே இருக்காரு. பெரியார்னா பெரியார் இல்லைன்னா நாங்கள் வந்துருக்க மாட்டோமா, பெரியார் இல்லைன்னா நாங்கள் நாங்கள் படிச்சிருக்க மாட்டோமா, பெரியார் இல்லைன்னா நாங்கள் வாழ்ந்துருக்க மாட்டோமா, பெரியார் இல்லைன்னா சட்டை போட மாட்டோமா அப்படிலாம் ஒருத்தர் பேசிட்டு சுத்திட்டு இருக்காரு. இப்போ இப்போ அவருக்கு நீங்க என்ன அவருக்கு என்ன நீங்க பதில் சொல்ல போறீங்க?
பெரியாரியம் என்பது அவருக்கான ஒரு அறிவுரைகளை, ஒரு நல்லோக்கு சிந்தனைகளை மட்டுமே சொல்லியது. அவரை படிக்க வைப்பதற்கோ, அவர் பாட்டனை படிக்க வைப்பதற்கோ, அவன் பெரியப்பன் சித்தப்பன் மாமன் மைத்துனனை படிக்க வைப்பதற்கோ பெரியாருக்கு என்ன தேவை இருக்கிறது? பெரியார் என்பதே இந்த இடத்தில் சமூக நீதியும் பகுத்தறிவும் அறிவார்ந்த செயலும் தான். மூட நம்பிக்கைக்கு எதிரானது மட்டும்தான். இங்கே மூட நம்பிக்கையை ஏந்தி பிடித்து சங்கிகளுடைய கைக்கூலியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் ஆதியில் பெரியாரியத்தை உயர்த்தி பேசி எத்துணை காணொலிகள் இருக்கிறது. ஆனாலும் தற்சமயத்தில் சங்கிகளை மன திருப்தி செய்யப்பட வேண்டும், அவர்களிடத்திலிருந்து கைவிட்டு பெற வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு கொள்கை மட்டும்தான் அவருக்கு உண்டு. திரு சீமான் அவர்களுக்கு கொள்கையே கிடையாது. அவர் பேசுகிற வார்த்தையை எடுத்து பேசி அவரை பெரிதாக காட்ட தேவையில்லை என்பதே பெரியார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூற்று.
இல்ல, போற இடத்துல எல்லாமே வந்து பெரியார் தரைக்குறைவா தான் பேசியிருக்காரு. அவர் வந்து எங்குமே ஃபர்ஸ்ட் புகழ்ந்து பேசியிருந்தாரு. இப்போ சமீபத்துல கொஞ்ச நாளாவே வந்து ரொம்ப தரைக்குறைவா பேசுறாரு. ரொம்ப கீழ்த்தரமான இடத்துக்குலாம் போயிட்டாரு. நிறைய திராவிட கழகங்கள் அதெல்லாம் போராட்டம் பண்ணியிருக்காங்க. நீங்க அவரை கண்டிச்சு ஏதாவது ஆர்ப்பாட்டம் பண்ண போறீங்களா?
கண்டிப்பாக எங்களுடைய கள போராட்டத்தில் மிக மிக முதன்மையானது பெரியாரியத்தை யாரெல்லாம் இழிவுபடுத்தி பேசினார்களோ அவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டினுடைய அமைதியையும் அறிவையும் இழிவுபடுத்தி பேசுகிறார்கள், திராவிடத்தை ஒடுக்க பார்க்கிறார்கள் என்பதை மக்களிடத்தில் முன்வைத்து எங்களுடைய கள போராட்டங்கள் இருக்கும். முகவரி இல்லாதவன் பெரியாரை வைத்து அவரை இழுத்து பேசி முகவரி தேடுகிறான். இது மட்டும்தான் அவர் பேசுவதற்கான பதில்.
சார், பெரியார் ம- மண்ணுன்னு சொல்றீங்க. பெரியாரே ஒரு மண்ணுன்னு அவர் சொல்றாரு.
பெரியாரே ஒரு மண் என்று சொல்லுகிற பொழுது ஆதி என்கின்ற வார்த்தை பல உள்நோக்கங்களை கொண்டதாக இருக்கிறது. அது நாம் சென்றோமையானால் பலதரப்பட்ட விவாதங்கள் இருக்கும். பெரியார் ஒரு மண் என்றால் ஒன்றுமில்லாதவனாகத்தான் மனிதன் கடைசியில் போகிறான். ஆனால் என் அறிவை உங்களுக்காக விதைக்கிறேன், நீங்கள் உற்று யோசித்து பார்த்தீர்களே ஆனால் கண்டிப்பாக எதுவும் ஒன்றும் இல்லை, கடைசியில் மண்ணாகத்தான் போகும் என்பதற்குத்தான் அறிவார்ந்து சொன்னார் தந்தை பெரியார்.
ஓகே.
உங்களுடைய ஆதரவாளர் எவ்வளவு பேர் இருக்கீங்க? வருகின்ற தேர்தலில் திமுக கழகத்தில் உங்களோட ஆதரவு எப்படி இருக்கும்? முன்னதை விட இப்போ சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கும்?
வடக்கு மண்டலத்தில் கிட்டத்தட்ட ஒன்பது மாவட்டங்களில் நாங்கள் பலுகி பெருகி இருக்கிறோம். கடந்த ஏழு ஆண்டுகளாக கருத்திருத்தைகள் கட்சி என்கின்ற பெயரில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எங்களுடைய அளப்பிற்கரிய தொண்டுகளை நாங்கள் செய்திருக்கிறோம். அவர்களுக்காக கொடிபிடித்திருக்கிறோம். இனி வரும் காலங்களிலும் இந்த வடக்கு மண்டலத்தில் எங்களுடைய பலம் என்று பார்த்தால் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் இருக்கிறோம். இனி வரும் காலங்களில் திராவிடத்தை ஏந்தி பிடித்து நாங்கள் சொல்லுகிற மாத்திரத்தில் பலுகி பெருகி பெரியாரியத்தை திராவிடத்தை ஏந்தி பிடிக்கக்கூடிய பிள்ளைகள் என்கின்ற அங்கீகாரத்தை மக்கள் தருவார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
சார், கட்சி சார்பில் ஏதாவது மாநாடு அந்த மாதிரி ஏதாவது நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
வெகு விரைவில் கண்டிப்பாக எங்களுடைய முதல் மாநாட்டை நிகழ்த்துவோம்.
ஓகே சார். பெயர் மாற்றம் செய்த பிறகு இப்போ திமுக தலைமை வந்து நீங்க பார்த்திருக்கீங்களா? ஆதரவு தெரிவிச்சதா ஏதாவது சொல்லியிருக்காங்க?
அமைப்பு செயலாளர் அவர்களிடத்திலே முறையிட்டிருக்கிறோம். எங்களுடைய பெயரை நாங்கள் மாற்றம் செய்கிறோம் என்று அவர்களுக்கு தகவல் கொடுத்த மாத்திரத்தில் மட்டும்தான் பெரியார் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெயரை நாங்கள் நிலைப்படுத்துவோம்.
இப்போ கட்சி கொடி வந்து திமுக கொடி மாதிரியே இருக்கு. சப்போஸ் டிஎம்கேல இருந்து யாராவது உங்களுக்கு வற்புறுத்தினாங்கன்னா, கட்சி கொடி மாற்ற சொல்லி வற்புறுத்தினாங்கன்னா நீங்க நிலைப்பாடு என்ன இருக்கும்?
உங்க நிலைப்பாடு என்ன?
கருத்துரிமையும் எழுத்துரிமையும் தனி மனித உரிமையையும் பேணி பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் படைத்த ஒற்றை கட்சி என்கின்ற அங்கீகாரம் திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எவருக்கும் இல்லை. அப்படி இருக்கிற மாத்திரத்தில் அவர்களுக்கு இணையாக அடுத்த இடத்தில் நாம் பார்க்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அதன் தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களும் தான். கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தனி மனித எழுச்சியை ஒருபோதும் தடுத்து நிறுத்துவதற்கான வாய்ப்பில்லை என்றே நான் கருதுகிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி இருக்கும்? ஏன்னா இப்போ வந்து நடிகர் கூட வந்து கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிருக்கிறாரு. நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம், நான் தான் முதலமைச்சர் அப்படின்ற ஒரு காப்புரையெல்லாம் போயிட்டு இருக்குது. உங்க பெரியார் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பா எப்படி நீங்க அதை பாக்குறீங்க?
களத்தை சந்திக்காது கனவு காண கனவு கண்டு கொண்டு ஒரு ரசிக கூட்டத்தை வைத்துக் கொண்டு அவர்களுக்கு கொள்கையோ கோட்பாடுகளோ லட்சியங்களோ துளியளவும் கிடையாது. ஒரு நடிகரை பார்ப்பதற்கு கூடுகிற கூட்டம் அவர்களுக்கு வாக்குகள் கூட கிடையாது என்பது உலகம் அறிந்ததே. ஆனாலும் கூட அவர் தனிப்பட்ட முறையில் ஒரு கனவு கண்டு கொண்டு இந்த தமிழ்நாட்டினுடைய இளைஞர்களை எல்லாம் தற்குறிகள் போல் மாற்றிக் கொண்டிருக்கிறார். அவர் என்னவென்றே அறியாத ஐம்பது ஆண்டுகள் மக்கள் மீது அக்கறை இல்லை, ஐம்பது ஆண்டுகள் மக்கள் மாணவர்கள் மீது அக்கறை இல்லை. சட்டென்று ஒரு கட்சியை துவங்கிய மாத்திரத்தில் முதலமைச்சர் நாற்காலிதான் என்னுடைய இலக்கு என்று சொல்கிறவர் எப்படி அடித்தட்டு மக்களில் இருந்து ஒட்டுமொத்த மக்களை எப்படி அவர் பார்ப்பார்? பெரியாரிய சிந்தனையை நாங்கள் பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொள்கிறோம், ஆனாலும் நாங்கள் கடவுளை கும்பிடுவோம் என்று சொல்லுகிறார். ஒரு கொள்கையில் கூட நிலைத்தன்மையை கடைபிடிக்க முடியாத நபர், மக்கள் மீது ஐம்பது ஆண்டுகள் அக்கறை இல்லாத நபர், இந்த ஐம்பத்தி ஓராவது ஆண்டில் ஒரு கட்சி தொடங்கிய மாத்திரத்தில் சங்கிகளுடைய நிலையான கைகூலி ஒரு தலைவருக்கு எப்படி அந்த பாதுகாப்பு, உயரிய பாதுகாப்பு அவருக்கு எதற்காக தேவைப்பட்டது? இத்துணை பெரிய கூட்டம் அவரை ரசிப்பதற்காக வரக்கூடிய கூட்டம் தான். ஆனாலும் கூட அவர் எவரையும் எதிர்க்கவில்லை. அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைக்கூலி என்பதை பகிரங்கமாக நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பேசி பேசி முகவரி தேடிக் கொள்கிறார் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள்.
அவர் பாசிசம் பாசிசம் சொல்றார் விஜய்.
அவர் திரைத்துறையினுடைய வசனங்களை போல பேசி அந்த கூட்டத்தை மட்டும் வேண்டுமானால் திருப்தி செய்யலாம். அறிவார்ந்த தமிழ் சமூகத்தை ஒருபொழுதும் அவர் ஏமாற்றிவிட முடியாது. வருகின்ற சட்டமன்ற தேர்தல் அதற்கான சம்மட்டி அடியை தாவேகாவிற்கும் சங்கிகளுடைய கைக்கூலிகளுக்கும் நிச்சயமாக தரும். அது மாற்று கருத்தே இல்லை.
எடப்பாடி வந்து இப்போ தொகுதி தொகுதியா போக ஆரம்பிச்சிட்டாரு. திமுக மேல பகிரங்கமா குறை சொல்லி.
ஆட்சியில் இருந்த போது பத்து ஆண்டுகள் தமிழ்நாட்டை, தமிழ்நாட்டினுடைய கஜானாவை நிர்மூலமாக்கிவிட்டு அதன் பிறகு எப்படி இவர்கள் ஆட்சி நடத்துவார்கள் என்று கொக்கரித்து ஆரம்பத்தில் பல திட்டங்களை நிறைவேற்ற முடியாது என்று ஊர்ஜிதப்படுத்துகிற வகையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குறுக்கு வழியில் வந்த பொதுச் செயலாளராக தற்போது இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை குறை சொல்வதற்கு துளியளவும் தகுதியற்றவர். ஏனென்றால் அவரிடத்தில் யாவது பொறுப்பாக கொடுக்கப்பட்ட பொதுச் செயலாளர் பொறுப்பை பெற்றுவிட்ட மாத்திரத்தில் ஏதோ அவரே உழைத்து அவரே ஓடாய் தேய்ந்து அனைத்து மக்களையும் கட்டியமைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டியமைத்தேன் என்பது போல தமிழக மக்களின் மீது அக்கறை இருப்பது போல பேசுகிறார். அவர் பேசுவதெல்லாம் மக்களிடத்தில் எதையெல்லாம் சுரண்டினார் என்பதை பேசுவதற்கு வாய்ப்பில்லை. கொடநாட்டில் நடந்த கொலைகளை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பில்லை. அந்த அம்மையார் எப்படி மரித்தார்கள் என்பதை பேசுவதற்கு வாய்ப்பில்லை. சசிகலா அம்மையாருக்கு என்ன துரோகம் செய்தார் என்று பேசுவதற்கு வாய்ப்பில்லை. அது மட்டுமல்லாது டிடிவி தினகரன் அவர்களிடத்தில் எப்படி அவர் துரோகம் இழைத்தார் என்பது வாய்ப்பில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படி ஆட்கொண்டார் என்பது வாய்ப்பில்லை. ஆனாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தையும் பெரியாரிய சிந்தனையையும் சமூக நீதி கொள்கையையும் இழுத்து